வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி வருடம் முடிஞ்சு, அதாவது விசுவாவசு வருடம் பிறக்கப்படுது. இந்த விசுவாவசு வருடத்துடைய முதல் மாதம்னு சொல்லக்கூடிய சித்திரை மாதத்தில், அதாவது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த சித்திரை மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் துலாம் ராசியில் மீன லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில், அதாவது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிகிரியில் ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு, அதாவது இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் ரெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிஷப ராசிக்கு அதிபதி பார்க்கும்போது சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இன்றைக்கி வந்து அந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் பிறக்கக்கூடிய ட தருணத்தில் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறார். இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவான் மீன ராசியில் என்றது உச்சம் அடைஞ்சிருந்தால் கூட வக்கரம் அடைஞ்சிருந்தார். அதனால் நிறைய ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஒரு ரெண்டு மாதம் அளவுலேயே பார்த்துட்டு அப்படின்னா ஏகப்பட்ட ஒரு குழப்பங்கள் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. படிப்பில் தடை, தொழிலில் தடை, நிம்மதி இல்லை, மருந்து மாத்திரைகள், உடல் உபாதிகள், தேவையில்லாத குழப்பங்கள், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான், உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் போய் இன்றைக்கி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இன்றைக்கி மீன ராசியில் உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்படி உச்சமடைஞ்ச காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிரக பரிமாற்றம் வாங்கி உட்காந்துருக்கிறார். அதாவது உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் மீன ராசியில் குருவோட வீட்லேயும், மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்கள் வீட்டில், அதாவது ரிஷப ராசியிலையும் அப்படியே கிரகங்கள் வந்து மாறி உட்காந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த ரெண்டு கிரகமுமே ஒரு நட்பு கிரகம். அதாவதுன்றது குருவும் சரி சுக்கிரனும் சரி, இந்த ரெண்டு கிரகமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நட்பு கிரகம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கிரக பரிமாற்றம் வாங்கியிருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வீட்டுக்கு அதிபதி உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட குரோதி வருடத்தில் இருந்த சஞ்சலங்கள் சங்கடங்கள் உங்களுக்கு இந்த உடைய விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக சொல்கிற இருக்காதுங்க.
ஏன்னா இந்த இந்த கிட்டத்தட்ட இந்த சித்திரை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகிறார். பழமொழி சொல்லுவாங்க, வரலாறு காணாத வளர்ச்சியை பார்க்க போகிறான்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நிச்சயமாக கரெக்டாக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த சித்திரை மாதம், இந்த வருடத்துடைய முதல் மாதம் சித்திரை மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கிறதுனால கிட்டத்தட்ட தொடர்ந்து அப்படியே உங்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாகவே கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து இப்போ கரெக்டாக குரு பகவான் இருக்கிறதுனால, ஏன்னா இந்த கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்கள் ஜென்மத்தில் இருப்பார். முப்பத்தி ஒன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான்றது ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ ஜென்ம குருவாக இருக்கிறவர் அடுத்தது தன தனஸ்தானத்துக்கு அதிபதி தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்துக்கே போய் உட்காந்துக்குவார். அப்படி உட்காந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த மாதம் உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சி எண்பது சதவீத வளர்ச்சி இருந்ததுன்னா அடுத்த மாதத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். சரிங்களா? ஏன்னா இது போக பார்த்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி கிட்டத்தட்ட மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சியானார். இது ஓரளவுக்கு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்துட்டார். அப்போ மீன ராசிக்கு வர வேண்டிய சனி பகவான் மூணாம் இடமும் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. சனி பகவான் உங்களை ராசியை மூணாவது ராசியை பார்க்குறாரு. சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ பணம் கொடுக்குறோமோ இல்லையா, ஒரு தைரியத்தை கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லையா? தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவானே உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டரை வருட காலத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு ஒரு லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். அதனால் இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றி தான். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதத்தில் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது பதினொன்றாம் இடத்துல நான்கு கிரகங்கள் உட்காந்துருக்குது. ராகு பகவான் ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம்தான் உங்களுக்கு பத் பதினொன்றாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு போவார். அதாவது மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு போவார். அப்போ அது வரைக்குமே பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் உட்காந்துருக்கிறது அது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு தனி சிறப்பு. ஏன்னா பழமொழி சொல்லுவாங்க, ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து ராகு பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு. இது உங்களுக்கு ஒரு நல்ல பலம். சரிங்களா? ஏன்னா ராகுக்கும் கேதுக்கும் வீடு கிடையாது. நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். நிழல் கிரகம்னா அவர் எந்த வீட்டில் உட்காந்து நம்ம ராசி எந்த ஸ்தானத்தை பார்க்குறாரோ, இப்போ ரெண்டாம் இடத்தை பார்த்தாருன்னா படிப்பு நல்லா கொடுப்பார். மூணாம் இடத்தை கொடு உட்காந்தாருன்னா தைரியத்தை கொடுப்பார். இப்போ அஞ்சாம் இடத்துல உட்காந்தாருன்னா புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். ஏழாம் இடத்துல உட்காந்தாருன்னா திருமணத்தை கொடுப்பார். எட்டாம் இடத்துல உட்காந்தாருன்னா ஆயுள் பலத்தை சேர்த்து கொடுப்பார்.
அப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு பலம் உண்டு. அப்போ பதினொன்றாம் இடம் சொல்கிறது லாபஸ்தானம். அப்போ அந்த ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்கிறது, இது உங்களுக்கு ஒரு நல்ல பலம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே வந்து பதினொன்றாவது இடத்துல உங்கள் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனும் உட்காந்துருக்கிறார். அதாவது அதுவும் வந்து உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறார். சரிங்களா? அப்போ உச்சமடைஞ்சு உட்காரும்போது திருமணம் நடக்காத ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்பு உண்டு. திருமணம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளார இருக்கிற சங்கடங்கள் கண்டிப்பாக சரியாகும். பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்றா சேரலாம். அதே மாதிரி ஒரு வீட்டிலே இருந்து கீரி பாம்பை கருத்து வேறுபாடாக இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக இதுக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்காரு, சுக்கிர பகவான் உட்காந்துருக்காரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உட்காந்துருக்காரு. கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அவர் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல தான் உட்காந்துருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மைண்ட் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்ல வேலை செய்யும். ஏன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு குரோதி வருடத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த உடைய விசுவாவாசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இப்போல்லாம் உங்களோட மூளை நிறைய வேலை செய்ய ஆரம்பிக்கும். முன்னை விட இப்போ உங்களை நீங்களே நிறைய கேள்வி கேட்டுக்குவீங்க. நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், நம்மளால் ஏன் வாழ முடியல, நம்மளால் ஏன் வளர முடியல, நாம் ஏன் இப்படி இருக்கிறோம், என்ன காரணம், ஏது காரணன்ற மாதிரி. ஏன்னா புதன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சரிங்களா? இது இல்லாத சனி பகவான் இப்போ பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ ராகு, சுக்கிரன், புதன், சனி நான்கு கிரகங்கள் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது. நிச்சயமாக இது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உட்கார்ந்தது தொழில் மாற்றத்துக்கு நல்லது, ராகு பகவான் உட்காந்துருக்கிறது பூர்வீகத்துக்கு நல்லது, புதன் பகவான் உட்காந்துருக்கிறது அறிவுக்கு படிப்புக்கு நல்லது. சரிங்களா? சுக்கிரன் உட்காந்துருக்கிறது மனைவிக்கு வண்டி வாகனத்துக்கு யோகத்துக்கு நல்லது. பண வரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. வண்டி வாகனம் கண்டிப்பாக வாங்கணும் மாற்றணும்னு நினைக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த சித்திரை மாதம் நிறையா பேரோட வீட்டில் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் கார் மாத்திரை யோகம் வாங்குகிற வாய்ப்பு கண்டிப்பாக பிரகாசமாக இருக்குது. சரிங்களா? இது போக உங்களுக்கு குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்து அடுத்தது நான் சொன்ன மாதிரி சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு மாறிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மாதம் இன்னும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி மாத கிரகம் சொல்லக்கூடிய சூரிய பகவான் போய் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் மற்றவங்களுக்கு ஏதாவது பணம் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, நான் இருக்கிறேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா மாத கிரகம்னு சொல்கிறவர் சூரிய பகவான் தான். அவர் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காரு இல்லையா? அதனால் தேவையில்லாத ஒரு சிரமத்தை நீங்களே தேடிக்க வேண்டாம். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவதுன்றது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு புதன் தான். ஆறாம் அதாவது உங்களுக்கு அஞ்சாம் இடத்துன்றது கன்னிராசி. அந்த கன்னிராசிக்கு அதிபதி புதன். அவர் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். இது ஓரளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் வந்து கன்னிராசியில் கேது பகவான் உட்காந்துருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஏதாவது வகையில் அடிக்கடி சின்ன சின்ன கீழே உளுந்து வர்றது, அடிப்படுறது, கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு காயங்கள், தொந்தரவுகள் இது மாதிரி சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக கேர் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா கேது பகவான் உட்காந்துருக்கிறார், காலை சுற்றுற பாம்பு மாதிரி. அதனால் வைகாசி மாதம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாலாம் தேதி தான் ராகு கேது பயிற்சி ஆகிறாரு. அப்படி ஆயிட்டாருன்னா அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்துடுவார். அப்போ வர வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் நமக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில், இப்போ அம்மா நல்லா இருந்தால் அப்பாவுக்கு நல்லா இல்லை, அப்பா நல்லா இருந்தால் மனைவிக்கு நல்லா இல்லை, மனைவி நல்லா இருந்தால் பிள்ளைங்களுக்கு நல்லா இல்லை, யாருக்காவது ஒருத்தருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் இந்த மாதிரி வரத்துக்கு சான்ஸ் கண்டிப்பாக ஒரு சிலருக்கு உண்டு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இதை தவிர வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி அதாவது மாறலான்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு, போகலாமா அப்படின்னு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் சித்திரை மாதம் இருபத்தி நாலு தேதிக்கு மேலே, ஏன்னா இருபத்தி நாலு தேதிக்கு மேலே புதன் பகவான் மாறுறாரு இல்லைங்களா, அது மாறக்கூடிய தருணத்தில் அடுத்தது குரு மாறிட்டார் அப்படின்னா உங்களுக்கு வைகாசி, அதாவதுன்றது சித்திரை முடிஞ்சு வைகாசி மாதத்துலேருந்து உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி பயணம் போகிற வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இந்த மாதிரி தொழில் டெம்பரவரியாக செய்கிறங்க, பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படி பார்த்தா இந்த மாதம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்த மாதம் கூட கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா ஆக மாறுறதுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா அடுத்த மாதத்தில் உங்களுக்கு குரு பயிற்சி ஆயிடுறாரு, அதே மாதிரி ராகு கேது பயிற்சி ஆயிடுறாரு. இது ரெண்டு ஆகிட்டாருன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும், ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, மொத்தத்தில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த மாதத்துலேருந்து, அதாவது இந்த வருடத்திலிருந்து தொடக்கமே உங்களுக்கு சூப்பராக தான் அமைஞ்சிருக்குது. சரிங்களா? விலையும் பயிர் முளப்பில் தெரியுன்ற மாதிரி அது இந்த மா இந்த மாதத்துலேயே உங்களுக்கு ஆரம்ப ஆரம்பமே உங்களுக்கு அமர்க்கலமாக இருக்கிறதுனால உங்களோட பயணம் சூப்பராக கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது நம்மளோட காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எதை சொல்ல வர மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.